இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் ஃபுல் டே பவர் கட், அதனால் வெளில ஒரு பாயை போட்டு முருகனுக்கு வந்து எப்போவுமே வந்து பூ கட்டுறதுக்கு நம்மள்ட்ட வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. முடிஞ்சால் நான் பூ கட்டி கொடுப்பேன். ஆப்போசிட்டில் கோயில் சொன்னோம் இல்லையா, அதோட கோபுரமும் பார்த்துக்கிட்டே அந்த பூவை கட்டும் பொழுது ரொம்ப வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் டே பவர் கட்டுங்கிறதுனால வெளில உட்காந்து அழகாக அந்த பூக்களை வந்து தொகுத்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் கட்டும் பொழுது, எப்போவுமே பூ வந்து கட்டும் பொழுது நான் அவ்வளோ ஸ்லோவாக கட்டுவேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டி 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 இப்போ எனக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு 1 ஹவரில், ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, 1 ஹவரில் நல்லா வந்து நிறையா வந்து பூக்களை தொகுக்கிற அளவுக்கு இப்போ ப்ராக்டிஸ் ஆகிருக்கு. சில விஷயங்கள் கஷ்டமாக இருந்தாலும் என்ன சொல்கிறது, இதில் பல விஷயங்களை இப்போ நான் இந்த பூ கட்டுறது வந்து நான் கஷ்டப்பட்டு கட்டுறனோ இஷ்டப்பட்டு கட்டுறனோ அது விஷயம் இல்லை. பட் இது ஒரு கலை, பூ கட்டுறதுங்கிறது ஒரு கலை. இந்த கலையை நான் கற்றுக்கும் போது எதுவுமே இல்லைனா கூட எனக்கு பூ கட்டி கூட நான் பொழைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்குல்ல, அது வந்து சொல்ல வார்த்தை இல்லை. இதுதான் ரியாலிட்டி. ஆக்சுவலாக எத்தனையோ பேர் பூ கூட கட்ட தெரியாமல் இருக்கலாம். அது வந்து ஒரு கலை, அது வந்து அந்த கலையை கற்று வச்சுக்கணும் அப்படிங்கிறேன். நான் படிச்சிருந்தாலும் எனக்கு பல கலைகள் மேலே விருப்பங்கள், அதில் இது ஒன்று. அப்புறம் அழகாக இந்த எறும்பு வந்து மேயறதை வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ கிளிப் மாதிரி போட்டு, இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா சித்தெரும்பு வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் அதுதான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சில இயற்கையான விஷயங்களை ரசிக்கும் போது ரொம்ப அழகாகவே இருக்குது. எஸ், இது வந்து எவ்வளோ க்யூட்டாக நான் என்னால் ஷூட் பண்ண முடியுமோ ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கிளிப்போட நான் இன்னொரு வீடியோ கிளிப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எஸ்டர்டே நான் கட்டின பூ இது. நேற்று முருகனுக்கு நான் கட்டின பூவு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த அளவுக்கு கட்ட ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும்பொழுது ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. இது வந்து ஒரு கலை, பூ கட்டுறதுங்கிறது ஒரு கலை. இந்த கலையை வந்து நான் கற்றுக்கிட்டேங்கிறது எனக்கு பெருமை. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து கட்டுற ஆள். அப்போ வந்து நான் இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி இந்த அளவுக்கு இப்போ நான் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கும்போது எனக்கு ரொம்ப பெருமை. ஸோ ஒரு கலையை வந்து கற்றுக்கும் பொழுது இஷ்டத்தோடு விருப்பப்பட்டு அதை வந்து கற்றுக்கணும். எந்த விஷயமுமே கற்றுக்கிறதுனால என்றைக்குமே அது வீண் போகாது, நமக்கு கை கொடுக்காம போகவே போகாது. எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம விருப்பப்பட்டு கற்றுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அது விருப்பப்பட்டு செய்யும் பொழுது அதால் நமக்கு ஒரு சில பலன்கள் கிடைக்கும். சில நேரங்களில் எனக்கு பூக்கட்ட கொஞ்சம் இஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் இதில் நினச்சி பார்த்த ஒரு விஷயம், இது எனக்கு கற்றுக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பலனும் இருக்குது அப்படிங்கிறது.